அன்று அகசினால் கண்டுணர்ந்த உணர்வுகள் அதற்கு காரண பேர் வைக்கின்றனர். வெப்பத்திற்கு பேர் விஷ்ணு, அதே சமயத்தில் காந்தத்திற்கு பேர் லட்சுமியும். அந்த காந்தமான நிலையில் விஷம் பிரிந்து செல்வதை கடைசி உண்மையை தனக்குள் எடுத்தவன் லட்சுமணா என்று பேரை வைக்கின்றன. வெப்பம் உருவாகும் சக்தி, காந்தம் அரவணைக்கும் சக்தி, விஷம் இயக்கும் சக்தி. இப்படி சூரியன் என்று வெளிப்படும் உணர்வின் சத்ததால் நமது பூமி துருவப்பகுதியில் கவர்கின்றது. அத்தகைய கவர்ந்த உணர்வுகள் தான் நமது பூமிக்குள் பரவுகின்றது. ஆகவே பலவிதமான உணர்வுகள் நம் பூமியிலே பரவிய பின் துருவத்தின் பகுதி நுகரப்படும் போது அதன் சூரியனின் வெப்பத்தன்மைகள் குறைந்திருப்பதனால் உறைப்பனியாக மாறுகின்றது. ஆக துருவப்பகுதி உறைப்பனியாக மாறும்போது மற்ற பூமியின் சுழற்சி நிலைகள் வெப்பமாகி நடுமையம் வெப்பமாகும் போது அதனின்று வெப்ப அலைகள் பாய்ந்து பனிப்பாறைகள் உருகி கடலாக மாறுகின்றது. இந்த கடலாக மாறும்போது நமது பூமியின் நிலைகளில் இந்த வெப்பத்தின் தணலால் ஆவியாக மாறி அது மேகங்களாகவும் கூடுகின்றது. ஆகவே இதை குளரச் செய்யும் போது சனிக்கோள் அது போகும் திசைப்பாதையில் இன்று கடல்களில் அது பாய்ச்சப்பட்டால் கடல் நீராக வரும்போது அந்த நீரினை உறிஞ்சின் தன்மை வருகின்றது. அது உறிஞ்சின் தன்மை மேலே வரும்போது அது மேகக்கூட்டத்துடன் கலக்கின்றது. அவ்வாறு கலக்கப்படும் போது அது பெரும் மேகக்கூட்டங்களாக மாறி இதே போல 27 நட்சத்திரங்களும் அதனுடைய துகள்கள் வரும்போது நமது பூமி கவர்ந்து இந்த மேகக்கூட்டத்திற்குள் ஒன்றோடொன்று மோதும் போது அது வெடி சப்தங்கள் ஏற்படுகின்றது. ஆக இந்த வெடி சப்தங்கள் வரப்படும் போது இதிலிருந்து சில கலவைகளாகி பிரிந்து அது வேகங்கள் தனித்து பிரிந்து சென்று விடுகின்றது. இப்போ இது சாதாரணமாக ஒரு இரும்பை உருக்கி அதன் மேல் ஒரு தண்ணி போட்டால் சிறு ஒரு துளி தண்ணி பட்டால் போதும், உருகிய இரும்பு சுக்கு நூறாக தெரித்து ஓடிவிடும். இதை போன்றுதான் இந்த மேகக்கூட்டத்திற்குள் இந்த நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று உராயப்படும் போது இடி மின்னலாக மாறுவதும், ஆக இதை போல மின்னல்களாக மாறுவதும், இந்த மின்னல்கள் எதிர்நிலையான மின்னல்கள் மேகக்கூட்டத்தோடு மோதும் போது இடியாக மாறுவதும், அதன் உணர்வின் தன்மை தாங்கும் போது நாம் கட்டடங்களிலேயோ மற்றவர்களிலேயோ அதனுடைய அதிர்வும் ஓசைகள் இந்த கட்டடத்திலே இடிக்க செய்து விடுகின்றது. ஆக இதே உணர்வுகள் பூமியின் நிலையில் நடுமையம் அடையப்படும் போது நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றது.
மேலே ஒன்றுடன் ஒன்று மோதும் போது அதனுடைய அதிர்வுகள் மற்ற கட்டடங்களிலே அதிரச் செய்யும் நிலைகள் வருகின்றது. இது இயற்கையின் நீதிகள் என்ற உண்மையின் உணர்வினை இந்த குழந்தை பருவத்தில் பழுத்திருந்த இந்த குழந்தை இத்தகைய உணர்வுகளை அறிகின்றது. ஆனால் பேச முடியவில்லை. உணர்வின் இயக்கத்தை அறிகின்றது. அதனுடைய வளர்ச்சியில் வளர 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 நமது பிரபஞ்சம் எவ்வாறு இயக்குகிறது என்ற உண்மையை உணர்ந்து இவ்வாறு வந்த நிலைதான் நமது கடல்களில் இது அழுக்காக சேர்க்கப்பட்டு அந்த அழுக்கின் தன்மை கொண்டு இதையும் மின்னல்கள் தாக்கப்படும் போது கருத்தன்மை அடைந்து செடிகளாக மாறுகின்றது கடலில். அதன் செடி அலைகள் மலரப்படும் போதுதான் அதிலிருந்து வித்துகள் மாறி இப்படி பலவிதமான உணர்வு கலக்கப்பட்டு கடலிலே பலவிதமான தாவர இனங்கள் உருவாகின்றன. அதனின்று வெளிப்படும் அழுக்கினை முதலிலே வான்வீதியிலே தோன்றிய உயிரணு அது பூமியின் கவரப்படும் போது கடலிலே முதலிலே விழுந்த அந்த உயிரணுக்கள் அதில் உள்ள உப்புச்சத்தினை கவர்ந்து சங்குகளாகவும் பாசிகளாகவும் அது மாறுகின்றது. அது குறுகிய காலத்தில் மடிந்த பின் அதை விட்டு வெளிவந்த உணர்வுகள் கடலிலே பட்ட அழுக்கின் தாவர என உணர்வுகளை அது உணவாக கொள்கின்றது. அது பின் மீன் இனங்களாக உருவாகின்றது. இப்படி ஒன்றை ஒன்று விழுங்கி உணவின் தன்மை பெற்று கடல்வாழ் நிலைகளில் அதை எடுத்துக்கொண்ட நுகர்ந்த உணவுக்கொப்ப பலவிதமான வித்தியாசமான உயிரினங்கள் உருவாகின்றன. ஆனால் எல்லாமே முட்டைகள் இட்டு வெளிப்படும் தன்மையும் ஆக தான் குஞ்சிகள் இனங்களை பெருக்கும் நிலைகள் கடல்வாழ் நிலைகளில் பலவிதமாக மாறுகின்றன. இப்படி மாற்ற இந்த உண்மையின் உணர்வுகளை ஆக முதல் முதலே சொன்ன இந்த அகஸ்தியன் அதை உணரும் பருவம் வருகின்றது. ஆகவே அவன் கண்டுணர்ந்த உணர்வின் வழிப்படி கடல்வாழ் நிலைகளில் உருவான தாவர இனங்களும் மற்ற அதில் ஏற்பட்ட கருத்தன்மைகள் புயலால் ஈர்க்கப்பட்டு மழை மேகங்களில் கூடப்பட்டு மழை நீராக பெய்து தரைவாழ் நிலைகளுக்கு வருகின்றது. தரைவாழ் நிலைகளுக்கு வரும்போதுதான் தாவர இனங்களின் உற்பத்தி ஒன்றுடன் ஒன்று மாறுகின்றது. இதைத்தான் நாம் கண்டுணர ரிக் சாம அதர்வன யஜு என்ற நிலையை வேதங்களில் மூலங்களும் நாம் சைவ சித்தாந்தத்தின் முழுமையும் இதுக்குள் அடங்கியுள்ளது. சைவ சித்தாந்தத்திலிருந்துதான் வேதங்களாக மாற்றப்பட்டது அரசுகள் போர் முறைகள். இன்று எடுத்துக்கொண்டால் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று சொல்லும் தென்னாட்டிலே பிறந்த அகஸ்தியனால் அந்த தமிழ் மொழி வழிப்படி அவன் வெளியிட்ட நிலைகள்தான் இன்றைய நிலைகள். அரசர்கள் போர்முறை செய்து இந்த உணர்வினை அவர்கள் கவர்ந்து கொண்டாலும் என்று சமஸ்கிருதம் என்று மொழிகளை புதிதாக உருவாக்கியுள்ளார்கள். இந்த சமஸ்கிருதமும் தமிழும் சேர்த்து கேரளாவில் மலையாளமாக உருவாக்கியுள்ளார்கள்.
இதே போலதான் சமஸ்கிருதம் தமிழும் இதை சேர்த்து இன்னைக்கு கர்நாடகர்கள் புது மொழியாக உருவாக்கியுள்ளார்கள். இதே போலதான் தமிழின் இணை சேர்த்த இந்த நிலைகள் பலவிதமான உணர்வுகள் அது கலக்கப்பட்டு அதன் வழிகளில் ஒவ்வொரு நாடும் தன் மொழி வழிகளை அது மாற்றிக்கொண்டு அரச நிலைகளுக்கு பயன்படுத்தி கொண்டது. ஆகவே இது இயற்கையின் நீதியின் நிலைகளை அந்த அகசினால் கண்டுணர்ந்த இந்த உண்மை. ஆக கடல்வாழ் நிலைகளிலிருந்து தரைவாழ் நிலைகள் வந்ததென்று அவனில் விளைந்த உணர்வுகள் இன்றும் பரவியுள்ளது. இன்று விஞ்ஞான அறிவுப்படி எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்று கூறுகின்றனர். நமது உயிர் எலக்ட்ரிக்காக உருவாகின்றது, சூரியனும் எலக்ட்ரிக்கை உருவாக்குகின்றது. அதன் இயக்க சக்தியுடைய நிலைகள் அது பூமியில் படரப்படும் போது அது எந்த பூமியில் விளைந்த உணர்வின் சக்தியை அது எதை கவர்ந்து கொண்டதோ அது எலக்ட்ரானிக்காக மாறுகின்றது. ஆகவே இன்று நாம் மனிதனாக இருக்கும் நாம் மனித உடலிருந்து வெளிப்படும் உணர்வினை இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் இந்த மனித உடல் உருவான அந்த உணர்வின் உணர்ச்சிகளை இயக்கும் இந்த சூரியனின் காந்தப்புலன் அது கவர்ந்தால் அது எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றது, அதன் உணர்வின் இயக்கமாக மாற்றுகின்றது. இப்போது நான் பேசுகிறேன் என்று வைத்துக் கொள்வோம். இந்த பேசிய உணர்வுகள் இதை சூரியன் காந்தப்புலனில் கவர்ந்தால் இது எலக்ட்ரானிக்காக மாறுகின்றது. நீங்கள் இது அது சாதாரணமாக நான் படிக்காதவன் இதை சொல்லுகின்றேன், சாமி சொல்வது புரியவில்லை என்று விட்டு விடாதீர்கள். ஆக பதிவின் நினைவு எதுவோ அது நினைவின் நிலையை கவர்கின்றது. குழந்தை பருவத்தில் அது படித்ததில்லை, ரேடியோவை டிவியை உற்று பார்க்கின்றது. அந்த உணர்வின் இசையை கவர்ந்து கொண்ட பின் இந்த உடல்லே அந்த உணர்வுகளுக்கொப்ப அந்த குழந்தை ஆட்டங்கள் ஆடுகின்றது. அது ஒன்றும் தெரியவில்லை என்றாலும் பாடநிலை இல்லை என்றாலும் சிறிதளவில் பதிவு செய்து பின் அது பேசத் தொடங்கும் போது இந்த பாடலை எளிதாக பாடுகின்றது. இது குழந்தை பருவத்தில். ஆனால் நாம் பெரியவர்களாக இருப்பவர்கள் நாம் பலவிதமான உணர்வுகளை மாற்றிக்கொள்கின்றோம். ஆக அதனால் பல உணர்வுகள் நமக்குள் கலக்கும் போது சிந்திக்கும் தன்மை இழந்து விடுகின்றோம். குழந்தை பருவத்தில் அத்தகைய நிலையில குறுகிய உணர்வுகளும் பார்த்துள்ள உணர்வுகளும் பதிவாக்கிக் கொள்ளும் போது அதனுடைய சிந்தனை அதன் வழியிலே செல்லப்படும் அதை இயக்கும் சக்தி பெறுகின்றது. நாம் பெரியவர்களாக இருக்கிறவர்கள் நாம் காண முடியவில்லை. ஆனால் வேதங்கள் கூறிய வழிப்படி ரிக் சாம அதர்வன யஜூர் என்று தெளிவாக கூறுகின்றது. இன்று வேப்ப மரம் ரிக், அது உடலின் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த வேப்ப மரத்திலிருந்து வெளிப்படும் மனம் கசப்பு.
அந்த உணர்வினை சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்தால் சாம இசை. இப்ப அது கவர்ந்து கொண்ட பின் வேப்ப மரத்தின் மனத்தை நாம் நுகர்ந்தால் ஓ என்று நாம் அந்த கசப்பின் உணர்வு கொண்டு நமக்குள் வாந்தி வரும் உணர்ச்சி வெளிப்படும் சக்தி பெறுகின்றது. அதே சமயத்தில் ரோஜாப்பூ செடியும் ரெட், அது நல்ல நறுமணங்களை கவர்ந்து அதிலிருந்து வெளிப்படும் மனத்தை சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்தால் அதை நாம் நுகர்ந்தால் ஆஹாஹா என்று அந்த உணர்வின் தன்மை நம்முடைய அந்த உணர்வுகள் அந்த உணர்ச்சிகளை இயக்குகின்றது சாம இசை. இதை போல இன்று ஒரு விஷச்செடியின் உணர்வினை இதை சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து கொண்டால் அதை நாம் நுகர்ந்தால் இந்த அரிப்பின் தன்மை கொண்டு நமக்குள் அந்த உணர்வின் இசையை உருவாக்குகின்றது. அதனால்தான் இதையெல்லாம் நாம் அறிந்து உணர்ந்து செயல்படுவதற்கு தக்கவாறு இத்தகைய நிலைகளை காரணப்பேர் வைத்து அழைத்தனர். ஆகவே இது இசை. இப்போ வேம்பின் உணர்வுகளை கண்டு ரோஜாப்பின் மலரின் மனம் இதற்கு அதற்கும் எதிர்நிலையாகும் போது நகர்ந்து ஓடுகின்றது. ஒரு விஷச்செடியில் வெளிப்படும் உணர்விலும் மோதும் போதும் அந்த தாக்குதலால் அந்த உணர்ச்சியின் தன்மை சுழலும் சக்தி பெறுகின்றது. அந்த சுழலும் சக்தி பெறும்போது வேம்பின் உணர்வை தனக்குள் கவர்ந்து கொள்கின்றது. இப்ப மூன்றும் ஒன்றுடன் ஒன்றும் மோதும் போதும் 10% வேம்பும் 3% ரோஜாப்பும் 1% விஷத்தன்மையும் மூன்றும் கலந்ததென்றால் இதை கலந்து ஒன்றுடன் ஒன்று மோதி ஒரு புது பொருளாக உருவாகின்றது ரெட் சாம. ஆகவே இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று மோதும் போது அதர்வன. ஆக தன் தன் நிலையை அது மறந்து விடுகின்றது, இழந்து விடுகின்றது. கசப்பின் சக்தி இழக்கப்படுகின்றது, ரோஜாப்பின் மனமும் இழக்கப்படுகின்றது, விஷத்தின் தன்மையும் இழக்கப்படுகின்றது. மூன்றும் ஒன்றாக சேர்க்கப்படும் போது ஒரு வித்தாக மாறுகின்றது யஜு. இது மூன்றும் ஒன்றாக சேர்ந்த பின் புதுவிதமான மனங்கள் வெளிப்படுகின்றது சாம. இப்ப இந்த மனங்கள் மாறுகின்றது. இதன் வழிப்படி இதை ஒன்றுடன் ஒன்று மோதி மோதலில் ஆவின் தன்மை மேலே செல்லு என்று பார்க்கலாம். சுழிக்காற்றுகள் பரவுவதை இதை ஒன்றுடன் ஒன்று மோதி இணைந்து கொண்ட பின் எடக்கூடிய நிலைகளை நமது பூமி கவர்கின்றது. நமது பூமியில் கவர்ந்து பரவியதை இதே சமயம் ஈரப்பசை காற்றும் அதே சமயத்தில் இந்த மின்னலின் தாக்குதலும் அந்த மின் ஒளிக்கற்றைகள் வரப்படும் போது இதில் கலந்து கொண்ட உணர்வுகளில் தாக்கப்படும் போது அது இயக்கமாக ஆரம்பிக்கின்றது. இதில் இந்த 10% வேம்பும் 3% இந்த ரோஜாப்பும் 1% இந்த விஷச்செடியின் தன்மை கவர்ந்து கொண்ட பின் அதை அதே அளவில் கவர்ந்து அது செடியாக விளையப்படும் போது கருவேப்பிலையாக மாறுகின்றது. கருவேப்பிலையை பார்த்தால் கசப்பும் இருக்கும், நறுமணமும் இருக்கும், அரிப்பும் இருக்கும். இப்படித்தான் தாவர இனங்கள் மாற்றுவதும் இதே போல மான் உடல் பெற்றது ரெட், புலி அந்த வீரிய உணர்வு பெற்றது ரெட், புலியின் உடல். ஆக நாம் புலியின் மனதை நுகர்ந்தால் நாம் நுகர்ந்த பின் நம்மை அலற வைக்கின்றது, கொன்றுவிடும் என்று. மானின் உணர்வை நுகர்ந்த பின் நாம் பிடிக்க வேண்டும் என்ற ஆசை வருகின்றது. ஆகவே மானின் உடல் ரெட், புலியின் உடல் ரெட். அதிலிருந்து வரக்கூடிய அந்த உணர்ச்சியின் வெளிப்படும் மனம் சாம இசை. ஆக மானின் வெளிப்படும் உணர்வுகள் மனம் இசை சாம. ஆகவே இந்த புலியின் உணர்வை மான் நுகர்ந்தால் அந்த சாந்தமான உணர்வுக்குள் இது அடங்கி விடுகின்றது, அடக்கி விடுகின்றது அதர்வன. ஆக புலியின் உணர்வு அடக்கிய பின், இதுக்குள் அடங்கிய பின் அந்த புலியின் நினைவே வருகின்றது. இன்று நாம் சப்பென்று பல பொருள்களை போட்டாலும் காரத்தை அதுக்குள் கலந்து விட்டால் காரம்தான் முன்னணியில் இருக்கும். ஆகவே சாந்தமான மானின் உணர்வின் அணுக்களுக்குள் இந்த புலியின் உணர்வுகள் அதிகரிக்கும் போது அந்த புலியின் நினைவாற்றலே அதனுடைய இயக்கமாக மாறுகின்றது மானின் நிலைகள். ஆக புலியின் உணர்வுகள் மானின் உணர்வு அணுக்குள் பிறந்த பின் புலி அழித்து கொள்ளவில்லை என்றாலும் புலியவே நினைத்து அந்த உணர்வுகள் அது வளர்த்து கொண்டால் மான் இறந்தால் புலியின் ஈர்ப்புக்குள் சென்று புலியாக பிறக்கின்றது. ஆகவே இந்த ரிக் சாம அதர்வன என்று இந்த புலியின் உணர்வுகள் மானின் உடலுக்குள் அடக்கிய பின் இந்த புலியின் நினைவே வருகின்றது மானிற்கு. மானை உடலை உருவாக்கிய இந்த உயிர் இந்த உடலை விட்டு வரும்போது புலியின் நினைவாகவே வெளிவருகின்றது. புலியின் ஈர்ப்புக்குள் சென்று அதன் உணர்வை கருவாக்கி புலியாக மாறுகின்றது. இப்படித்தான் உலகில் பரிணாம வளர்ச்சிகள் பலவிதமான நிலைகள் மாற்றப்பட்டு நாம் எப்படி மனிதனானோம் என்ற உண்மையின் உணர்வினை அகஸ்தியன் அறிந்துணர்ந்தவன். ஆகவே அவன் வழிகளில் அவனில் விளைந்த இந்த உணர்வுகள் இன்று சூரியனால் கவரப்பட்டு என்றும் உண்டு. ஆக அகஸ்தியன் தன் தாய் கருவிலே விளைந்த விஷத்தை ஒடுக்கும் தன்மை பெற்று இந்த பிரபஞ்சத்தின் இயக்கமும் அந்த பிரபஞ்சத்தில் ஏற்பட்ட உயிரும் கடல்வாழ் நிலைகளுக்கு வரும்போது அதன் உணர்வுகள் மாற்றப்பட்டு அது கடல்வாழ் நிலைகள் வந்த உயிரினங்கள் தரைவாழ் நிலைகள் வரப்படும் போது இதிலே இந்த உயிரணு மனிதனாக வளர்ச்சி அடைந்து மனிதன் சூரியனை போன்ற உணர்வின் தன்மை பெறுகின்றான். சூரியன் எவ்வாறு தான் பிரபஞ்சத்தில் உருவான நிலையை தனக்குள் வருவதை மோதி இந்த விஷயத்தை பிரித்துவிட்டு தான் ஒளிக்கற்றையாக இந்த பிரபஞ்சத்தை இயக்கச் செய்கின்றது. அதே சமயம் மனிதனான நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. ஆக நம் உடலிருந்து வரக்கூடிய இந்த ஆறாவது அறிவு பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி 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 தான் வளர்ந்த இந்த உணர்வின் தன்மை கொண்டு நமது உயிர் இந்த உணர்வுக்கொப்ப மனிதனாக உருவாக்கியது. மனிதனாக உருவாக்கிய பின் இன்று நமது உடல் நஞ்சினை மலமாக மாற்றி நஞ்சினை மாற்றிடும் அருள் சக்தி பெற்ற நமது உடலில் இருந்து வரக்கூடிய மனம் நஞ்சென்று அறிந்து கொண்ட பின் நஞ்சை நீக்கிடும் வலிமை பெற்றது. ஆக அந்த வலிமையை சீராக இயக்கவில்லை என்றால் நஞ்சு கலந்த நிலையில் கொண்டால் இந்த மனித உருவிலிருந்து நம்மை தாழ்த்திவிடும் என்ற நிலையை முதலில் கண்டுணர்ந்தவன் அகஸ்தியன். அதாவது இன்று உதாரணமாக நாம் உடலிருந்து வரக்கூடிய நஞ்சின் தன்மை விஷத்தை மலமாக மாற்றும் போது நம் உடலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் கார்த்திகேயா என்று பேர். இப்போ ஒரு மனிதன் வேதனையுடன் இருக்கின்றான். நாம் உற்று பார்த்து அந்த மனிதன் வேதனைப்படும் உடலை உற்று பார்க்கும்போது அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாகின்றது. நமக்குள் உடலிலே பதிவாகிட்டால் ஊழ்வனை என்ற வித்தாகி விடுகின்றது. இந்த வித்தாகிவிட்டால் நமது கண்ணால் கருவெளியால் அது நமக்குள் கவர்ந்து நம் உடலுக்குள் பதிவாகின்றது. இந்த கண்ணிற்கு பேர் ருக்மணி என்றும் கருவெளிக்கு பேர் ருக்மணி என்றும் பேர். ருக்மணி என்றால் தனக்குள் பதிவாக்கும் ஒரு வித்தாக உருவாக்கும், எதனை உற்று பார்க்கின்றதோ அது வித்தாக உருவாக்கும் சக்தி பெற்றதென்று கருவெளிக்கு பேர் ருக்மணி என்று காரண பேர் வைக்கின்றனர். அதே சமயம் கண்ணோடு சேர்ந்த காந்த புலனுக்கு பேர் சத்தியபாமா. ஆகவே அந்த வேதனைப்படும் உணர்வை நமது கண்ணான காந்தப்புலன் கவர்ந்து தன் உடல் அழுகிற ஆன்மாவாக மாற்றிவிடுகின்றது. நமது பூமி எப்படி துருவப்பகுதியில் அது போகும் பாதையில் அது கவர்ந்து கொள்ளுகின்றதோ இதே போல நமது கண்ணின் கருவழிகள் பதிவாக்கி எதை உற்று பார்த்தாலும் அதன் உணர்வை நமக்குள் பதிவாகி அதனின்று வெளிப்படும் உணர்வினை நாம் நுகர உயிருடன் உணரப்படும் உராயப்படும் போதுதான் அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக நம் உடலில் பரவப்பட்டு அதை நாம் அறிய முடிகின்றது. இல்லை என்றால் அறியும் தன்மை இழக்கப்படுகின்றது. ஆக துருவப்பகுதியில் கவர்வது போல நமது கருவழி இங்கே பதிவாக்கி பதிவின் தன்மை கொண்டு தனக்குள் இருக்கின்றது. இப்ப நமது பூமி சுழலப்படும் போது அதன் துருவப்பகுதியில் அது ஓடும் பாதையில் இதில் உள்ள காந்தப்புலன் அதன் உணர்வை இங்கே பதிவாக்குகின்றது. பதிவாக்கிய பின் அது போகும் பாதையில் உள்ள எந்த கோளின் தன்மை பதிவாகின்றதோ அதன் உணர்வின் தன்மை அலைகளாக வருவதை நமது பூமி துருவப்பகுதியில் கவர்ந்து இந்த பூமியில் தன்மையை உறையச் செய்கின்றது. ஆகவேதான் பார்வதி என்றும் பார்வதிக்கும் சிவனுக்கும் கல்யாணம் ஆகிறது என்றும் அதனால் பல கூட்டங்கள் இங்கே வந்துவிடும் என்றும் இப்படி ஒரு காரணப்பெயரை வைத்து நாம் அறிந்து கொள்வதற்காக இங்கு கூறுகின்றன. ஆக நமது பூமி துருவப்பகுதியில் கவரும் உணர்வுகள் அதிகரிக்கப்படும் போது துருவப்பகுதியில் அதனுடைய அடர்த்தி நீளமாக மாற மாற இதை எடை கூறினால் இந்த நட்சத்திரம், அதாவது சூரியன் ஈர்ப்போட்டத்தில் இருப்பதை இதை எடை கூடும்போது அதனுடைய நிலைகள் மாறிவிட்டால் பூமியின் திசையும் மாறிவிடும் என்பதை நாம் உணர்த்துவதற்காக அன்று அகசின் கண்ட உணர்வுகள் அவனின் மனித உடலுக்குள் பதிவாகி இந்த உணர்வுகள் அவனின்று வெளிப்பட்ட நிலைகள் இது சூரியன் கவர்ந்து இன்றும் பூமியில் கவர்ந்து வைத்திருக்கின்றன. உதாரணமாக இதை நீங்கள் நினைவு கொண்டு வர வேண்டும் என்றால் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் டைனோசர் என்ற உயிரினம் வாழ்ந்தது. ஆக மனிதர்கள் உருவாவதற்கு முன், அதாவது மனிதன் உருவானாலும் அதன் உணர்வுகள் பல காடு பகுதியில் விளைந்த உணர்வுகள் மற்ற உயிரினங்களை துரித நிலைகள் கொண்டு விழுங்கும் வலிமை பெற்ற நிலைகள். அதனுடைய காலகட்டா அது மடிந்து இன்று மண்ணுடன் மண்ணை மக்கி கிடந்தாலும் விஞ்ஞான அறிவால் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற ஒரு கம்ப்யூட்டர் உணவின் தன்மை பதிவாக்கும் நிலையை கண்டுபிடித்த பின் இந்த பூமியிலிருந்து வெளிப்படும் உணர்வின் மனங்களை இந்த கம்ப்யூட்டர் நுகர்ந்து அதன் வழி இத்தகைய உணர்வுகள் இங்கே இருக்கிறது என்று வான்வீதியில் விமான வழியில் அது பரவச் செய்து அதன் காந்தப்புலன் அறிவை தரையில் வாழ் நிலைகளை கவரும்படி செய்கின்றன. அந்த உணர்வை எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையில் மாற்றப்பட்டு தரைவாழ் நிலைகள் மீண்டும் அந்த பதிவு வைத்து இந்த காடுகளில் அலைந்து அந்த இருக்கும் இடத்தில் சென்று பார்த்தால் அது தோன்றினால் அந்த டைனோசர் என்ற வாழ்ந்த மிருகத்தின் எலும்பு கூடுகள் உண்டு. அந்த எலும்புக்கூட்டில் அது தோண்டி எடுத்து அதில் எந்த வகையில் இந்த அணுக்கள் உருவானது, அது எந்த உணவு உட்கொண்டது, அதனுடைய மரபணுகளின் நிலை என்ன என்று அதை எடுத்து அதை எலக்ட்ரானிக் என்ற நிலையில் மாற்றி ரசாயன நிலையில் மாற்றி அதன் உணர்வின் இயக்கங்களும் உணவாக உட்கொண்ட நிலையும் அது எப்படி வாழ்ந்தது என்ற நிலையும் என்று கண்டறிகின்றான் விஞ்ஞானி. அதன் இயக்கப்போக்கும் காணுகின்றான். அதே போல உயிரணுக்கள் தோன்றி மனிதன் என்ற நிலைகள் வரப்படும் போது மனிதனுக்குண்டான உணவுகள் எப்படி உட்கொண்டது என்ற நிலையும் இதில் ஆதி மனிதனின் தோற்றம் அது எங்கே இருந்ததென்றும் என்று ஆதி மனிதனுடைய வளர்ச்சி தென்னாட்டிலே தான் அது தோன்றியது என்ற நிலையும் விஞ்ஞானிகள் கண்டுணர்ந்தனர். இதிலிருந்து பரவப்பட்ட மனித இந்த உணர்வுகள் தான் கடல்வாழ் நிலைகளில் இது மறையப்பட்டு பல ஆவியின் தன்மை அடையப்பட்டு பரவல் நிலைகள் இந்த உலகம் முழுவதற்கும் பரவியது என்ற நிலையும் காணுகின்றன. தான் அன்றே அன்று ஞானிகள் தன்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நாம் பாடலின் தன்மை அன்று சுருங்கச் சொல்லி தன்னாட்டிலே தோன்றியதான் எல்லாவற்றையும் அறிந்தான் என்ற நிலைகளும் இங்கே காட்டப்படுகின்றது. ஆகவே இதை போல அன்று மனிதனாக பிறந்த அகஸ்தியன் தாய் கருவிலே வளர்ந்தவன் இதை கண்டுணர்ந்த அவன் இந்த தாவர இனங்களை கண்டுணர்ந்தான். அன்று மனிதர்களாக வந்த அவர்கள் இப்ப நாம் எப்படி தன் உணவுக்காக மற்ற உயிரினங்களை கொன்று புசிக்கின்றோம். அக்காலங்களில் தாவர இனங்களை வேக வைக்காது கனிகளையும் மற்றவர்களை உட்கொண்டாலும் அன்றைய நிலைகள் மிருகங்களை இறைச்சிகளைத்தான் அவர்கள் உணவாக உட்கொண்டு வந்தனர். அவ்வாறு உணவாக உட்கொள்ளும் போதும் இந்த அகஸ்தியன் தன்னுடைய வளர்ச்சியில் இப்போ ஒரு மாட்டினத்தை உணவாக உட்கொண்டால் அந்த உணர்வும் உணர்வுகள் இவன் உடலில் விளையப்பட்டு அந்த மாட்டின் மனம் வந்த பின் இந்த மனிதன் இறந்தான் என்றால் மீண்டும் அந்த மாட்டின் ஈர்ப்புக்கை சென்று மனித உருவை இந்த உயிர் மாற்றி விடுகின்றது. இன்று விஞ்ஞானம் நிரூபிக்கின்றான். ஒரு ஆட்டின் நிலைகள் கொண்டு கழுத்து பாகம் மற்ற உடல் பாகங்கள் உள்ள அணு செல்களை எடுத்து அந்த செல்களில் அதிகமாக கூட்டி அதே அந்த ஆட்டின் கருப்பைக்குள் நிலையை செய்து ஆட்டில் பால் அதிகமாக சேர்ப்பதும் அதில் ரூப நிலைகளை மாற்றும் அணு வரவுகளை மாற்றி அந்த ஆட்டின் மனத்தை மாற்றிவிடுகின்றன. அதே சமயத்தில் ஒரு ஆட்டின் ரூபம் எப்படி இருக்கிறது என்று 100க்கு 100% ஒன்று மாற்றப்படும் போது ஒரே ஆட்டின் ரூபம் அது மாறாம ஒரே ஆட்டின் ரூபமாக மாற்றலாம். இதே போல இன்று மனிதனும் பலவிதமான உணர்வுகள் நுகர்ந்து மனிதன் ரூபங்கள் பலவிதமாக இருப்பினும் இந்த மனிதன் ஒரே மனிதனாக ஒரே கலராக ஒரே உணர்வாக ஒரே நிலைகள் பெறலாம் என்றும் இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருப்பதை அது வெளிக்கொண்டால் இது உலகில் பெரும் தீங்குகளை விளைவிக்கும் என்ற நிலைகளுக்கு என்றது விஞ்ஞான நிலைகளை எதிர்ப்புணர்வு இதை இந்த ஆராய்ச்சி விட்டுவிடுங்கள் என்று எதிர்ப்புணர்வுகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இதே போல கருக்குள் இருக்கும் சிசுனை அது வளர வளர 2 மாசம் 3 மாசத்துக்குள்ளேயே அதன் உணர்வின் வளர்ச்சியும் மூளையின் வளர்ச்சியும் அது சிதைவு உடலில் உறுப்பு மாற்றுகளையும் இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலைகளை அது உருமாற்றப்பட்டு அறிகின்றான். அதிலே இந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் சிறிதளவு இந்த தாய் இப்ப சாதாரணமாக கருவில் இருக்கப்படும் போது ஒரு தாய் ஒரு காக்கா வலிப்பு உள்ள உணர்வினை நுகர்ந்து விட்டார். அதன் உணர்வு கருவுடைய கரு சிசுவிலே இது வளர்ந்து விட்டார். இந்த வலிப்பு போல உருவாக்கப்பட்டு அதனுடைய திசைகள் சுண்டப்பட்டு உறுப்புகள் கருவிலேயே அது உருமாற்றம் செய்து விடுகின்றது என்பதனை இன்று விஞ்ஞானிகள் தெளிவாக கண்டுள்ளார்கள். அன்று இந்த விஷத்தின் தன்மையை நீக்கிடும் உணர்வின் தன்மை பெற்ற பின் அந்த கருவிலே விளைந்த சிசுக்கள் இன்று அகசினாகி அண்டத்தையும் பிண்டத்தையும் அறியுமாற்றல் பெற்ற அந்த உணர்வின் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற உணர்வின் அலைகள் அவன் சிசுவிலேயே வளர்ந்தது. ஆனால் இன்று விஞ்ஞான உலகம் வளர்ந்த பின் நாம் கர்ப்பிணியாக இருப்பவர்கள் 1-லிருந்து 90 நாளுக்குள் நாம் சாதாரண வேடிக்கையாக பார்த்து ஈகையுடன் இரக்கத்துடன் பரிவுடன் பண்புடன் நுகர்ந்தறிந்தால் அதற்கு உதவி செய்தாலும் நுகர்ந்த உணர்வுகள் கருவில் இருக்கக்கூடிய சிசுக்கு இது படர்ந்து விட்டால் அது கருவிலேயே அந்த சுண்டும் நிலையில் வரப்படும் போது உறுப்புகள் திசை மாறி சில உறுப்புகளுடைய நிலைகள் உருகுலைந்து விடுகின்றது என்பதனை விஞ்ஞானிகள். ஆனால் அக்கருவிலேயே இந்த வலிப்பின் தன்மை, இந்த உணர்ச்சியின் தன்மை எதிர்நிலை ஆன பின் இந்த குழந்தையின் உறுப்புகள் மாறிவிட்டது என்று இனி இது வளர்ச்சி அடையாது என்ற நிலையில் அது சிதை செய்கின்றான். கருவில் இருக்கும்போது இது உருப்படியாகாது என்று. ஆக இது விஞ்ஞானம் கண்டுபிடிப்பு. ஆனால் அன்று விஞ்ஞானி தன் நிலைகளில் இந்த விஷயத்தை நீக்கிய இந்த உணர்வுகளை, அந்த விஷயத்தை அகற்றும் அந்த உணர்வின் தன்மை தாய் நுகர்ந்தால் இந்த விஷயத்தை அகற்றிடும் இந்த உணர்வு கருவிலே விளைகின்றது. இப்ப சில தாய்மார்கள் நிலைகள் பார்த்தால் உறுப்புகள் சிதைந்த குழந்தைகள் உருவாவதும், காக்கா வலிப்பு போன்ற நிலைகள் உருவாவதும், அதே சமயத்தில் எத்தனை விதமான மூளை வளர்ச்சி குருவியதாகவும், இதே போல வலிப்பு நோய் வந்தவர்களை அது 3 மாதத்துக்கு மேல் இந்த கருவுற்ற பெண் இந்த கர்ப்பிணியாக இருப்பவர்கள் இந்த வலிப்புள்ளவர்களை அது உற்று நோக்கினால் அது உணர்வுகள் அந்த மூளையிலேயே இந்த சிதைவுகள் மாற்றிவிடுகின்றது. அது மூளை வளர்ச்சி கொண்டுகின்றது என்று நாம் நினைக்கின்றோம். கருவில எலும்பு என்ன தப்பு பண்ணாங்க, எது பண்ணாங்க, உற்று பார்த்த தாயின் தன்மைகள் கருவிலை விளையப்படும் போது இப்படி உருமாறுகின்றது. நாம் மனிதனாக இருக்கும் நாம் ஒரு நோயாளியை உற்று பார்க்கும்போது அந்த நோயின் உணர்வுகளை சூரியன் காந்தப்புலனார் கவர்ந்தார், நாம் நுகர்ந்தால் அது நம் உடலுக்குள் மற்ற அணுக்களில் தாக்கப்பட்டு அது நம் அணுவின் தன்மையை உருமாற்றுகின்றது. இப்போ உதாரணமாக நாம் நல்ல குணங்கள் கொண்டு இருக்கின்றோம். நல்ல குணங்கள் கொண்டிருந்த பின் ஒரு கடும் நோயாலே ஒரு மனிதன் வாடுகிறான் என்றால் பரிவுடன் உற்று பார்த்து அவர் உடலிருந்து வேதனை உணர்ச்சிகளை நமது கண் கருவழி அந்த மனிதனை நம் உடலுக்குள் ருக்மணி என்று பதிவாக்கி விடுகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்த புலனும் அந்த மனித உடலிருந்து வெளிப்படும் வேதனை உணர்வை நமது ஆன்மாவா மாற்றி உயிரில் மோதச் செய்யும் போது அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக மாறுகின்றது. ஆகவே நாம் நுகர்ந்த உணர்வுகள் உயிரிலே பற்ற பின் அந்த உணர்ச்சிகளை நம் உடல் முழுவதும் பரவச் செய்யும் போது அவன் பெற்ற வேதனை எதுவோ இதை போல நம்மை சோர்வடையச் செய்கின்றது. ஆனால் உடல் முழுவதும் சோர்வடைந்த பின் நம் உடலில் எந்த நல்ல குணங்கள் கொண்டு அவரை உற்று பார்த்தோமோ அந்த நல்ல குணத்துக்குள் இந்த வேதனை என்ற உணர்வுகள் ஊடுருவி விடுகின்றது. அப்ப அந்த மனிதனை பார்க்கும்போது நல்ல குணத்தின் பண்பு கொண்ட உணர்வுக்குள் எப்படி குழவி விஷத்தை பாற்றிய பின் அந்த புழுவின் ரூபம் மாறியதோ இதை போல வேதனைப்பட்ட மனிதன் உணர்வை நாம் சார்ந்த குணம் கொண்டு பார்த்த இந்த மனித உடலுக்குள் அந்த அணுக்களுக்கு ஊடுருவுகின்றது. பின் இதன் உணர்வுகள் மாறுபடுகின்றது. இப்போ இதே போல நாம் நல்ல அணுக்களுக்குள் ஊடுருவும் போது நாம் நுகர்ந்த உணர்வோ நாம் இரத்த நாணங்களில் இது கலக்கப்படுகின்றது. நாம் நுகரும் உணர்வினை நமது உயிர் அது இயக்கப்படும் போது ஈசன் என்றும், அதிலே மோதும் போது ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும், அந்த மோதும் போது ஈர்க்கும் தன்மை வரும்போது காந்தம் லட்சுமி என்றும், இப்படி நம் உயிருக்கு பேர் காரண பேர் வைக்கின்றார். இப்ப வேதனைப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்தோம் என்றால் நம் உடலுக்குள் இருக்கும் அந்த நல்ல குணத்தால் அந்த உணர்ச்சியை கொண்டு ஒருவரை காக்க வேண்டும் என்ற உணர்வுக்குள் அந்த வேதனைப்படும் உணர்வை நாம் நுகரப்படும் போது இதே உணர்வு நல்ல குணங்கள் இது ஊடுருவி அந்த மனிதன் வேதனைப்பட்ட உணர்வின் அந்த விஷத்தன்மைகள் ஊடுருவுகின்றது. அந்த விஷத்தன்மைகள் அதற்குள் ஊடுருவிய பின் நம்முடைய உடல் உள்ள நல்ல குணங்களின் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இப்போ அந்த உடலில் எப்படி அந்த விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் உருவானதோ இதே போல நம் உடலில் நல்ல அணுக்கள் உருமாறும் போது நம் உடல்கள் வளர்ந்த உடல்கள் நலியத் தொடங்குகின்றன, கடும் நோயாக மாறுகின்றன. இவ்வாறு இயற்கை நிலைகள் எவ்வாறு உருவாகிறது என்ற நிலையை இந்த உண்மையின் உணர்வை ஆரியல் அகஸ்தியன் கண்டுணர்ந்தான்.